ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன குழம்பு வச்சேன் அப்படிங்கிறத பார்க்கலாமா? இன்றைக்கி பார்த்திங்கன்னா காரக்குழம்பு, புளிக்குழம்பு தான் வச்சுருந்தேன். ஸோ என்னுடைய ஸ்டைலில் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாமா? தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு வெந்தயம், சீரகம், மிளகு தாளிப்புக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், பூண்டு அதையுமே போட்டுட்டு நல்லா வந்து வதக்கிக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் அதில் மூணு தக்காளி போட்டுட்டேன், பச்சை மிளகா காரத்துக்கு தக்கன. அப்போ பார்த்திங்கன்னா அப்புறம் மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூனு, குழம்பு மசாலா தூள் தான் நான் வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கேன். அது பார்த்திங்கன்னா நம்மளுடைய மசாலா தான், ஹோம்மேட் மசாலா. அதில் பார்த்திங்கன்னா நான் மீன் குழம்பு, அப்புறம் வந்து வத்த குழம்பு, எல்லா குழம்புக்கும் நம்ம வந்து போடுறது தான். ஸோ நிறைய கஸ்டமர் வாங்கிட்டு நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லி திரும்பவும் வாங்கிட்டு தான் இருக்காங்க. அந்த மசாலாவில் ஒரு மூணு ஸ்பூன் போட்டுகிட்டேன், வேறு எதுவுமே போடலை. தேவையான அளவு உப்பு. அதுக்கப்புறம் நம்ம கொண்டக்கடலையை நைட்டே நான் ஊற வச்சுட்டேன். ஸோ அந்த கொண்டக்கடலையை எடுத்து போட்டுட்டு நல்லா அப்படியே வதக்கிட வேண்டியதான். ஒரு சிலர் தனியாக கூட கொண்டக்கடலையை வேக வைப்பாங்க, அப்படிலாம் தேவையில்லை. ஸோ நம்ம எண்ணெயில் நல்லா நம்ம வதக்கிட்டு அதுக்கப்புறம் புளிக்கரைசல் தனியாக வந்து எடுத்து வச்சுருந்தேன். அந்த புளிக்கரைசலை ஊற்றிட்டு அது நான் அதுக்கப்புறம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் கத்திரிக்காய் முருங்கைக்காவை நறுக்கி போடுறது தான். ஸோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய் வந்து அரைச்சி ஊற்றிக்கலாம் அப்படின்ட்டு கொஞ்சோண்டு தேங்காய் மட்டும், வெறும் தேங்காயில் வெறும் தேங்காய் மட்டும் கொஞ்சோண்டு அரைச்சி இந்த பேஸ்ட்டை ஊற்றுனோம்னா குழம்பு ஒன்று நமக்கு நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து வேலையெல்லாம் முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் இருக்குது துணிமணி வேலை. இந்த மழை நேரத்துக்கு என்ன தான் துணி துவைச்சாலும் துணி சேர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. அந்த ம இந்த டைமில் வந்து இந்த கிளைமேட்டுக்கு நம்ம காய வச்சு அதை மடித்து எடுக்கிறக்குள்ள போதும் போதும்னு ஆகிடுது. ஸோ உங்களுக்கும் இப்படி தானே அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்மளுடைய மசாலாஸ் எதுவும் வேணும் அப்படின்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் நமக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் புக் பண்ணிக்கலாம். நம்ம யூடியூப் மூலியமாக நிறையா கஸ்டமர் வந்து நமக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு தான் இருக்காங்க. அதே மாதிரி இப்போ வந்து ஜான்வரியிலேருந்து நெக்ஸ்ட்டு வீ நெக்ஸ்ட் வீக்கில் வந்து நம்ம வந்து ஆஃபரோட கொண்டு வரோம், ஃப்ரீ ஷிப்பிங்கோட. வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நமக்கு மெசேஜ் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.